உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி கொடைக்கானலில் மனித கழிவுகளை மனிதனை அகற்றும் அவலநிலை தொடர்வது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானல் நகராட்சி கட்டண கழிப்பறையின் கழிவுகள் திறந்த வெளியில் தேங்கி துர்நாற்றம் வீசுவது குறித்து நியூஸ் செவன் தமிழில் செய்தி வெளியானது. இதையடுத்து அங்கு கழிவுநீர் மற்றும் குப்பைகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. ஆனால் கழிப்பறை கழிவுகளை அள்ளும் பணியில் இரண்டு பேரை கொடைக்கானல் நகராட்சி அதிகாரிகள் ஈடுபடுத்தியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மனித கழிவுகளை மனிதனை அகற்ற உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ள நிலையில் அதை மீறி இவ்வாறு சமூக அவலங்கள் தொடர்வது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
கொடைக்கானல் கலையரங்கம் பார்க்கிங்கில் ஒரு டாய்லெட் இருக்குங்க. அதுக்கு சரியான செப்டி டேங்க் வசதி இல்லை. ஒரு ரெண்டு மாசமா செப்டி டேங்க்கு நிறைஞ்சு வழிஞ்சு போயிட்டு இருக்கு. ஆளை வச்சு க்ளீன் பண்றாங்க, ஒரு டேங்கை வைக்கிறாங்க, எதுவுமே இது வரைக்கும் சரியில்லை. ஹெல்த் ஆஃபீஸர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்டோம்னா முடிஞ்சதை பாருங்கிறாரு. இவ்வளோ கழிவு எல்லாம் வெளியேற்ற முடிஞ்சதை பாருங்கிறாரு.
அதாவது நேற்றைய தினம் நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு நாங்கள் பேட்டி கொடுக்கும் பேட்டி கொடுக்கும்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த க கழிவு கழிப்பிடத்திலிருந்து கழிவுநீர் வெளியே வருது. அதை நகர அகற்றுறதுக்காண்டி நகராட்சியில் மிகப்பெரிய ஒரு குழியை நோண்டு தோன்றப்பட்டு அந்த குழி பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி நாம் நேற்று ஒரு பேட்டி கொடுத்தோம். அதை சரி செய்வதற்கான இன்று நகராட்சி வந்தது. அதை சரி செய்யாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பை காற்றில் பறக்க விட்டு மனிதனை வைத்து மனித கழிவுகளை அள்ளக்கூடிய ஒரு கேவலமான சூழலை இந்த நகராட்சி செஞ்சுச்சு. அது இல்லாமல் இந்த எந்தவித தீர்வு தீர்வு நிலை கொண்டு வராமல் இந்த குழியை மூடப்பட்டுட்டு இப்போ அந்த கழிவு நீர்லாம் திருப்பி.
கொடைக்கானலில் நிலவி வரும் கோடை சீசனை ரசிப்பதற்காக ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினமும் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கே ஆர் ஆர் கலையரங்கம் பகுதியில் நகராட்சிக்கு கட்டண கழிப்பறையிலிருந்து வெளியேறும் கழிவுக்காக அண்மையில் பதினைந்து அடி ஆழத்திற்கு குழி தோண்டி இரண்டு சின்டெக்ஸ் டேங்கை நகராட்சி நிர்வாகம் வைத்துள்ளது. இந்த சின்டெக்ஸ் தொட்டிகள் நிரம்பி வெளியேறும் கழிவுகள் திறந்தவெளி பள்ளத்தில் தேங்குவதால் அவ்வழியே செல்லும் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி அடைந்தனர். இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்தது குறித்து நியூஸ் செவன் தமிழில் செய்தி வெளியான நிலையில் தற்போது கழிவுகளை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது.